அன்பின் சொரூபம். அன்பாக வாழ வேண்டும். மேலை நாட்டு சிறுகதை ஒன்று சொல்லுகிறது. ஓ ஹென்றி என்ற எழுத்தாளர் எழுத்தாளர் எழுதிய சிறுகதை. அதிலே டெல்லா, ஜிம் என்று இரண்டு கதாபாத்திரங்கள். டெல்லா என்பது ஆண் கதாபாத்திரம், ஜிம் என்பது பெண் கதாபாத்திரம். ரெண்டு பேருக்கு யாருக்கு பிறந்த நாள்னாலும் ஒருவர் இன்னொருவருக்கு பரிசு வாங்கி வந்து தங்களுடைய அன்பை பரிமாறிக்கொள்வார்கள். கள்ளமற்ற கபடமற்ற அன்பின் திருவுருவங்களாக அந்த ரெண்டு பேர் இருந்தாங்க. டெல்லா ஜிம்னு ரெண்டு கதாபாத்திரத்தை படைத்திருப்பார் ஓ ஹென்றி. அப்படி இருவரும் வாழ்ந்து கொண்டிருக்கிற நேரத்திலே பின்னால் வறுமை வந்து விடுகிறது. டெல்லா என்பவனுக்கு பிறந்த நாள் வருகிறது. அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, யாருக்கு பிறந்த நாள் வந்தாலும் ரெண்டு பேரும் போய் ரெண்டு பேருக்கும் பரிசு வாங்கிட்டு வருவாங்க. டெல்லாவுக்கு பிறந்த நாள்னா டெல்லாவுக்கு ஜிம் வாங்கிட்டு வர்றதோட ஜிம்முக்கு டெல்லா வாங்கிட்டு வந்துருவார். இப்படி இருக்கிற பொழுது டெல்லாவுக்கு பிறந்த நாள் வருகிறது. டெல்லாவும் பரிசு வாங்க சென்று விடுகிறான், ஜிம் என்பவளும் பரிசு வாங்க சென்று. டெல்லா என்ன பண்றான், தன்னுடைய மனைவியினுடைய கூந்தல் ரொம்ப அழகான கூந்தல், எப்படியும் இந்த தடவை வந்து ஒரு தங்க சீப்பு வாங்கி கொடுத்துறோம் அப்படின்னு கஷ்டப்பட்டு தங்க சீப்பு வாங்கிட்டு வந்துட்டான். ஜிம் என்ன பண்றா, டெல்லா ரொம்ப நாள் அந்த வாட்சில் உள்ள டயல் மட்டும் இருக்கு, செயின் இல்லாம இப்படியே எடுத்தெடுத்தே பாத்துக்கிட்டு இருக்கிறாரு, சிரமப்படுறாரு அப்படின்னு சொல்லி அந்த கடிகாரத்திற்கு ஒரு தங்க செயின் அழகா பொருத்தமா வாங்கிட்டு வந்துடுறாங்க. வாங்கிட்டு வந்து ரெண்டு பேரும் கொடுக்குறாங்களே ஒழிய ரெண்டு பரிசுகளுமே பயன்படாமல் போய்விட்டன. காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, டெல்லா என்பவன் தன் அந்த டயல் மட்டும் அந்த கடிகாரம் மட்டும் இருந்துச்சு பாத்தீங்களா, அந்த கடிகாரத்தை வித்துட்டு தான் தங்க சீப்பு வாங்கிட்டு வந்திருக்கிறான். இந்த இவனாவது பரவாயில்ல, ஜிம் என்பவள் என்ன செஞ்சிருக்கான்னா, செயின் வாங்கிட்டு வந்தான்னு சொன்னோம்ல, யாருடைய கூந்தலில சீவ வேண்டும் என்பதற்காக டெல்லா என்பவன் தங்க சீப்பு வாங்கிட்டு வந்தானோ அந்த அழங்கா அழகான கூந்தலையே விற்றுவிட்டு, ஏலம் போட்ட இடத்திலே அழகான கூந்தல் என்ற காரணத்தினால் அந்த கூந்தலையே விற்றுவிட்டு தன்னுடைய கணவனுக்கு செயின் வாங்கி வந்தாள் என்று சொன்னால் இதுதான் உண்மையான அன்பு. அன்பின் வழியது உயிர்நிலை. அவர்கள் வாங்கி வந்த பொருள்கள் பயன்படவில்லையே ஒழிய அவர்கள் நேசித்த அந்த உயிர் இரக்கம் இருக்கிறதே, அன்பு இருக்கிறதே, நேசம் இருக்கிறதே, அது விலைமதிப்பற்ற ஒரு தன்மையை பொறுத்ததாக அமைகிறது.